அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். கடகராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறக்கூடிய அளவுக்கு மிக யோகமான காலகட்டம் வந்தாச்சு. ஒவ்வொரு கடகராசி அன்பர்களும் நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம், ஒரு திருப்பம் ஏற்படாதா அப்படின்னு ஏங்கக்கூடிய ஒவ்வொரு கடகராசி அன்பர்களுக்கும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கடகராசி அன்பர்களுக்கு உங்க சுகஸ்தானாதிபதி, உங்க லாபாதிபதி சுக்கிரன் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு உச்சமாறார் உங்க பாக்கியஸ்தானத்துல. அதே மாதிரி உங்க பஞ்சமாதிபதியும் உங்க தொழில் ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டு இருக்கார். இரண்டு கிரகங்களும் கடந்த மூன்று மாதமா ஒவ்வொரு கடகராசி அன்பர்களையுமே கிட்டத்தட்ட கஷ்டத்துல ஆழ்த்தி வச்சிருந்தாங்கன்னு தான் சொல்லணும். கடகராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல திரும்பிய இடமெல்லாம் அடி, சறுக்கல்கள், ஏமாற்றம், பண விரயங்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் குரு வேற வக்ரகதியிலிருந்து தொல்லை கொடுத்துட்டு இருக்கார். அப்போ நிம்மதியான வாழ்க்கைய கடகராசி அன்பர்கள் கடந்த மூன்று மாதமா வாழலங்கிறது தான் உண்மை. செப்டம்பர் மாதம் செவ்வாய் உங்க ராசியில எப்போ நீச்சமானாரோ அப்போல இருந்தே உங்களுக்கு கோர்ட்டு கேஸ், பஞ்சாயத்து, மனசுல ஒரு பாரம், ஒரு பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில சேதாரம், பின்னால பயங்கள், நிலத்தகராறு ஒரு பக்கம், இப்படி நிறைய தொந்தரவுகள் அதிகரிச்சிருக்கலாம். அதே மாதிரி ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிகப்பெரிய ஒரு பிரச்சனையும் வந்திருக்கலாம். ஒரு பயம் கண்முன்ன வந்து போயிருக்கும். சுக்கிரன், இந்த சுக்கிரன் என்ன ஆனார்னா அஷ்டமஸ்தானத்துல இருந்தார் கடந்த காலகட்டத்துல. சுக்கிரன் அஷ்டமத்துல இருந்தா கடகராசிக்கு வீண் விரயங்கள் அதிகமா ஏற்பட்டு இருக்கும். நகை அடமானம் போறது, எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி போய் அது நடக்காம போறது, காணல் நீர் மாதிரி வாழ்க்கை கண்முன்னே தெரிஞ்சிருக்கும். எதுல எடுத்தாலும் பக்கத்துல போகும்போது ஜீரோவா போயிருக்கும். எப்படி ஒரு விஷயம் முடியிற மாதிரி வந்து கடைசியில ஏமாற்றத்தை கொடுக்குதோ, பலவிதமான பிரச்சனைகள், சிக்கல்கள், பல வேதனைகளை இந்த காலகட்டம் உருவாக்கி இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் நிகழக்கூடிய ஒவ்வொரு பெயர்ச்சிகளும் நிம்மதியை கொடுக்கலனா கூட இந்த இரண்டு பயிற்சி, அதாவது சுக்கிரன் பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சி ஒரு சிறப்பான யோக பலன்களை கொடுக்க போது இந்த செவ்வாய் என்ன பண்ணுவாருன்னா உங்க ராசியில லக்னத்துல கடந்த காலகட்டங்கள்ல நீச்சமாயிருந்தார் இல்லையா, இதனால மருத்துவ செலவுகள் அதிகரிச்சிருக்கும், பெண்களால பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும், மாற்றங்கள் அதிகமா நிகழ்ந்திருக்கும், மனம் வெறுத்து போய் கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணி உங்க வாழ்க்கையில சொல்ல முடியாத சில சோகங்களை ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. இந்த செவ்வாய் இப்போ பலம் பெற்று உங்க பனிரெண்டாம் பாவகமான விரயஸ்தானத்துல வக்ரகதியில இருக்கார். ஜென்ரலா செவ்வாய் பன்னிரெண்டுக்கு போனா சுகபோகங்களை ஏற்படுத்துவார். அதாவது இது மறைமுக குரு பலனையே ஏற்படுத்தும்னு சொல்லணும். குழந்தை ஈஸியா டெலிவரி ஆகும். குறிப்பா நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் உண்டு. மறைமுக திருமண யோகத்தை கடகராசிக்கு ஏற்படுத்துவார் செவ்வாய் பகவான். கடகராசிக்கு இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, ஒரு பம்பர் லாட்டரி சீட்டே அடிக்கக்கூடிய யோகம் உண்டு இந்த காலகட்டத்துல. சொந்தமா வீடு நிலம் வாங்கறதுக்கு உண்டான அமைப்பை உருவாக்குவார். அதே மாதிரி உங்க வீடு அடகுல இருக்கு, ஜுவல்ஸ் அடகுல இருக்கு அப்படின்னா அதை மீட்பதற்கு ஒரு முறையான காலகட்டம் இதுன்னு சொல்லணும். செவ்வாய் தன்னுடைய பனிரெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கிறார். சோ பயந்து போய் ஒரு டெஸ்ட் எடுத்து அந்த டெஸ்ட்ல நெகட்டிவா ரிசல்ட் வந்திருந்தா கூட பரவாயில்ல, அது பாசிட்டிவா மாறத்துக்கான நேரம் இதுன்னு சொல்லணும். மருத்துவம் சார்ந்த எந்த ஒரு விஷயங்களிலும் எடுத்த சவால்களில் நிச்சயம் வெற்றி பெற முடியும் இந்த காலகட்டத்துல. மேலும் கடகராசி அன்பர்கள் தன்னுடைய அந்தரங்க வாழ்க்கையில ஏற்பட்ட சில மைனஸ் பிரச்சனைகள், அதற்கெல்லாம் இந்த செவ்வாயும் ஒரு காரணம். அதற்கு சுமூகமான நேரம் வந்துடுச்சுன்னே சொல்லணும். ஏன்னா ஆறாம் இடத்தை செவ்வாய் பார்க்கும்போது ஆறாம் இடம் பலம் பெறுது. இந்த ஆறாம் இடம் பலம் பெறும்போது எதிரிகளுடைய பலம் குறையும். அதே மாதிரி வீண் விரயங்கள் குறையும். வாழ்க்கையில அலைஞ்சி அலைஞ்சு அலைஞ்சி வாழ்க்கையே அலைச்சலா போயிருக்கும். அலையறதுங்கிறது ஒரு விஷயமாவே இருக்கும். எப்ப பார்த்தாலும் எது எடுத்தாலும் அலைச்சலாவே இருக்கும். அந்த அலைச்சல் ஒரு முடிவுக்கு வரும் இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி சுக்கிரன், இந்த சுக்கிரன் மீனத்துல உச்சம் பெற போறார். உங்க பாக்கியஸ்தானத்துல உச்சம் அடைகிறார். அப்போ தந்தை வழியில பணவரவு தாராளமா ஏற்படும். தந்தை மிகவும் உறுதுணையா இருப்பாங்க உங்களுக்கு. தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் ஏற்படும். வாழ்க்கையில பினான்சியல் வைஸ் பணம் சம்பந்தமான எதிர்பார்ப்புகள் நிறைவேற சுக்கிரன் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரகத்துவம் வகிக்கக்கூடியவர். அதுவும் கடகராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம். அடுத்து கிட்டத்தட்ட எண்பது நாட்களுக்கு சுக்கிரனும் செவ்வாயும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போறாங்க. சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துல உச்சமடைஞ்சு உங்க மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ எடுக்கும் முயற்சிகள் பலிதமாகும். நினைத்த பர்சனை திருமணம் பண்ணணும், ஆசைப்பட்ட பர்சன் கிட்ட போய் பேசணும், எதிர்பார்த்த சில கவர்மெண்ட் ஜாபா இருக்கட்டும், வேலைகளா இருக்கட்டும், படிப்புல நல்ல கல்லூரியா இருக்கட்டும், நீங்க எதிர்பார்த்த கோர்ஸா இருக்கட்டும், நீங்க சின்ன சின்ன ஆடை ஆபரணங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க இல்லையா, அதையெல்லாம் வாங்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கும் கடந்த காலகட்டங்கள்ல. அந்த சூழ்நிலைகளை உடைத்து உங்களுக்காகவே ஸ்பெஷல் டைமிங் கடவுள் ஏற்படுத்தியிருக்காருன்னு அது இந்த காலகட்டத்தை தான் சொல்லணும். உங்க வாழ்க்கையில ஒரு சிறப்பு வழிய பகவான் ஏற்படுத்தியிருக்காருங்கிறது தான் உண்மை. இதனால திடீர் திருமணம் உண்டாகும், திடீர் பணவரவு உண்டாகும், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். இஎம்ஐ கட்ட முடியாம தவிச்ச கடகராசி அன்பர்களுக்கு இஎம்ஐ கட்டுறதுக்கு உண்டான சுலபமான காலகட்டம்னே சொல்லணும். பங்கு சந்தையில இழந்ததை மீட்டுடுவீங்க. ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்திருக்கலாம். அந்த ஏற்ற இறக்கத்தை சுமூகமா மாற்றக்கூடிய காலகட்டம் இது. வரக்கூடிய நாட்கள்ல சந்தோஷம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சி நிரந்தரமா இருக்கும். ஒரு காணல் நீர் மாதிரி பத்து நிமிஷம் மட்டும் சந்தோஷத்தை கொடுக்காது. பிரிந்த உறவுகள் ஒன்று சேருவாங்க. நீண்ட தூர பயணங்கள் குறைபடும். நீங்க எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் ஏங்கி அழுது ரொம்ப அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிக்கிறீங்களோ அந்த எல்லா விஷயங்களுக்கும் ஒரு இமீடியட் சொல்யூஷன், அது தற்காலிகமான சொல்யூஷன் கிடையாது, நிரந்தர சொல்யூஷனா இருக்கும். நிரந்தர தீர்வு உடனடியா கிடைக்கும். உங்களுடைய சிந்தனை செயல்கள் எல்லாமே பாசிட்டிவா மாறும். அதே மாதிரி உங்க விரையாதிபதியும் முயற்சி ஸ்தானாதிபதியுமான புதனும் இந்த மாதத்துல பாக்கியஸ்தானத்துல நீச்சமாகி உச்ச சுக்கிரனோட இணைந்து நீச்சபங்க ராஜயோகமா இருக்க போறார். அதுவும் பாக்கியஸ்தானத்துல இந்த நீச்சபங்க ராஜயோகம் ஏற்படும் போது யோசிக்காத விஷயங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கும். குறிப்பா வண்டி வாங்கணும், வீடு வாங்கணும், ஆபரணங்கள் வாங்கணும், வாங்கிய கடனை திரும்ப செலுத்தணும், பிடிச்சவங்க கிட்ட பேசணும், என்ன மாதிரி விஷயங்களா இருந்தாலும் சரி, கல்வி கல்லூரியில முதல் இடம் பெறணும், உங்களுக்கும் மேலதிகாரிகளுக்கும் இருந்த பிரச்சனை குறையணும், விருப்பப்பட்ட மனசுல இருக்கக்கூடிய சில ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம்னு கூட சொல்லலாம். கடகராசிக்கு சுக்கிரன், செவ்வாய் மற்றும் புதன் இந்த காலகட்டத்துல அபரிவிதமான யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரம் வந்துடுச்சு. இந்த பயன்படுத்திக்கிட்டு உங்களுக்கு இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல வாழ்க்கைய அடுத்த கட்டத்துக்கு முன்னோக்கி செல்ல சரியான காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா குரு வக்ர நிவர்த்தியும் மாறார் இந்த காலகட்டத்துல. லாபஸ்தானத்துல குரு வக்ர நிவர்த்தி யாரது அவ்வளவு ஒரு பாசிட்டிவான விஷயம் கடகராசி என்பர்களுக்கு. இழந்ததை காட்டிலும் இரு மடங்கு சம்பாதிச்சிடலாம் அப்படிங்கிற யோகத்தோட இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக சிறப்பா இருக்க போகுது. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.